உண்மையாக நானும் அந்த சுனாமி டைமில் சாய்ந்தமரு ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்கணும். உண்மையாக குவார்ட்டர்ஸில் இருந்திருந்தா என்ன மாதிரி இப்படி கட்சிக்கு சான்ஸ் கிடைக்கும் எதிரியா ஒரு தெரியும். சாய்ந்தமரு ஹாஸ்பிட்டல் மொத்தமாக சுனாமியில் போனது, பீச்சோட இருந்தது. அப்போ நான் மொன்றாகலியில் இன்டர்ன் முடிச்சுட்டு அப்போ நானும் ஒய்ஃபுக்கு எங்களுடைய ஒப்பந்தம் என்னன்னு சொன்னால், நம்ம ஊரில் வசிக்கிறேன், இதுதான் ஒப்பந்தம். அப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் போடக்குள்ள அப்போ வாப்பா சொன்னார், நீங்கள் எப்போ ஊருக்கு வர வேணாம், ஊருக்கு புறவு வாங்க, இப்போ நீங்கள் அக்கரைப்பத்திலே கொஞ்சம் காலத்துக்கு இருந்து போட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ தான் நான் அந்த காப்பாற்றப்படுறது சொல்கிறேன். அப்போ அக்கரைப்பத்துக்கு பிறகு இந்த அங்கே இன்டர்ன் முடிச்ச மாதிரி அக்கரைப்பத்துலாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்நேரம் நான் அக்கரைப்பத்து ஆதார வைத்தியசாலை, இப்போ இருக்கிற ஆதார வைத்தியசாலை, அந்நேரம் மாவட்ட வைத்தியசாலை, அதுக்கு இன்சார்ஜ் இருக்கேன். அப்போ அந்த ஃபாரம் எடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் பசிலா டாக்டர் தான் என்னோட ஃபாரம் தந்து ஒரு டெம்பரரியாக கிளம்பு போனேன். ஃபாரம் எடுத்து பதினஞ்சு இருபது நாளைக்கு தான் இந்த சுனாமி அடிக்குது. அதாவது நான் அந்த ஞாயிற்றுக்கிழமைபடியால் வீட்டை ப்ரைவேட் செஞ்சுட்டு இருக்கேன் காலையில். அப்போ டிஸ்பென்சரிக்கு வெளியில் சத்தம் ஒன்று இருக்குது, சலசலப்பு மாதிரி சனங்கள் வந்துருக்கு வந்தாங்கெல்லாம் கொஞ்சம் கலபல மாதிரி சத்தம் கேட்குது. அப்போ நான் டிஸ்பென்சரி படி என்று கேட்டேன், என்ன வெளியில் சத்தம் எல்லாம் கேட்குன்னு சொன்ன உடனே ஆட்டோக்காரன் போலீஸ் அக்கரைப்பத்து போலீஸ் அடிக்கு கடல் வந்துட்டான், தெரியா வாங்க உங்களுக்கு கொண்டு விட்டு போட்டு நான் போகணும் பிள்ளை இல்லாமான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன அப்போ கொஞ்ச நேரம் டிஸ்பென்சரியில் வேலை செய்கிற அந்த படியனு கோல் வரு வீட்டு இருந்து, அது முதலாம் குறிச்சி பார்க்க அக்கரைப்பத்து பீச்சுக்கு ஏரியா எங்களோட நம்மளோட வளவுக்குள்ள சுனாமி ஒன்று தெரியா.
அந்த நேரம் அந்த நேரம் உங்களுக்கு சுனாமி தான் என்ன தெரியும்?
அப்போ ஒருத்தர் நம்பலையே, கடலா கடல் வந்து போலீஸ் அடி கடல் வந்துனதை நான் சீரியஸ் எடுக்கலையே, எடுத்து பேருந்தாரு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அதுக்கு பிறகு டிஸ்பென்சரி நிற்கிற பொடி அந்த வீட்டை இருந்து ஹோல் வருது, அந்த பொடி எனக்கு நம்மளோட வளவு வீட்டை தண்ணி வந்துட்டு தெரியா வாங்க நான்
அப்ப அந்த நேரம் என்ன நினைச்சீங்க கடல் வருதுன்னு சொல்லி?
அப்புறம் அந்த பொடியன் அந்த வீட்டை அந்த ஹோல் உண்மையான ஹோலை இப்போ பொடியன் சொல்ற வீட்டை தண்ணி வந்துட்டு அப்போ என்ன செய்யறேன்னு சொல்லி போட்டு ஹாஸ்பிட்டல் ஹோல் வருது, இப்படி இது வந்திருக்காங்க. அப்புறம் நான் வலிக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். இதான் நடந்து நடந்தது. இதில் முக்கியமாக வந்து பிறகு இங்கே போனோம்னா கேஸ் எல்லாம் வருது. நீ அப்போ அந்த அண்டி இரவு அக்கரைப்பத்தில் ஆக்கெல்லாம் கூட போய் இருக்கல, எல்லாரும் வந்து அம்பாறைக்கு போகிறோம், அங்கங்கெல்லாம் போகிறாங்க. அப்போ அந்த ஆண்டு அப்போ நான் போகல, இப்போ ஒய்ஃப் ஆக்கெல்லாம் பயம் வந்து. அப்புறம் நான் அம்பாறையில் எங்களோட பெட்ச்மேட் ஒரு ஆள் ஃபேமிலியோட குவார்டர்ஸ் இருந்தாங்க. அப்போ பிள்ளைகள் நாங்கள் எல்லாரும் ஏற்றிக்கொண்டு நான் அவ எல்லாரும் அம்பாறை ஹாஸ்பிட்டலில் குவார்டர்ஸில் விட்டு போட்டு அப்புறம் நான் நான் ஹாஸ்பிட்டல் இன்சார்ஜ் இன்சார்ஜ் அப்போ நான் போயில, நான் ஹாஸ்பிட்டல் இருந்தேன். இது முக்கியமாக சொல்லணும், இந்த நண்பர் ஒரு ஆள் மாத்தானது டாக்டர் அஷ்ரஃப் நிந்தூர், நம்மளோட பழைய மினிஸ்டர், பைசகாசு மினிஸ்டர் மச்சினன் மச்சினன் நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்டா யூனிவர்சிட்டியில் ஒரே ரூமில் படித்து ரெண்டு பேரும் ஒண்டா இன்டர்ன், அந்த இன்டர்னுக்கு முதல்ல பரகாதனியில் ரெண்டு பேரும் ஒண்டா ப்ராக்டிஸ் செஞ்சு போட்டு ப்ரைவேட் செஞ்சுட்டு அவர் அப்படியே இன்டர்ன் கிடைச்சி பதிலை போனால் நான் மொன்றாகலைக்கு வந்தேன். அப்போ நாங்கள் மொன்றாகலை கூட அவர் பதிலை போகல அடிக்கடி சந்திச்சுட்டு போவார், ரெண்டு அழகான பிள்ளைகள் ரெண்டு. அப்போ கடைசியாக மொன்றாகலையிலேருந்து நான் ஊருக்கு வந்து அவர் அம்மாந்தோட்டைக்கு ட்ரான்ஸ்ஃபரில் வந்தேன். அம்மாந்தோட்டையில் போய் அம்மாந்தோட்டை ஹாஸ்பிட்டல் வந்து பீச்சோடைய அஞ்சு அங்கே ஃபேமிலியோட அவர் அங்கே இருந்து. அப்போ அந்த டூ வீக்ஸுக்கு முதல்ல சுனாமி வாரது டூ வீக்ஸுக்கு முதல்ல ஊருக்கு வந்த டைமில் அப்போ சொல்லி போட்டு போனார். என்னை சந்திச்சு நான் சென்னைக்கு கொழும்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துட்டு இந்த அனுவல் ட்ரான்ஸ்ஃபரில் கொழும்புல செட் ஆக செட்டில் ஆகிற பிளான் கொழும்புல அதுக்குரிய எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டேன் சொல்லி போட்டு கதைச்சி போட்டு போன பையன் கணக்கு மிச்சம் நல்ல நல்ல ஒரு மிச்சம் ஒரு ஒரு பொறுமையான நல்ல ஒரு மனுஷன். அவர் அவர் குடும்பத்தோட எல்லாரும் பிள்ளைகள் ரெண்டு, வைஃப், அவர் அப்படியே மவாத்தானாங்க.
இல்லை வந்து நார்மல் தான். அப்படி ஒரு ஒரு அந்த சுனாமி கூட அவரை அவரை கேள்வி நான் கவிதான் நான் நடக்க அடிக்கடி ஷேர் பண்ணுறேன். அப்படி ஒரு ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை தான் அந்த நண்பர் அஷ்ரஃப் மிகவும் ஒரு மிச்சம் ஒரு நல்ல மனுஷன். அவர் நல்ல இபாதத்தான ஒரு ஆள், நல்ல தொழுகை இபாதத். அவருடைய நியாயமான விஷயங்கள் நான் படித்தேன். ரெண்டு ஒண்டா பராதனையில் ஒரு ரூம்ல இருந்தோம். சாப்பிட்ற முறையிலேருந்து எல்லா விஷயங்களும் கட்டும் ஒரு நல்ல பேணுதலும் கடும். நாங்கள் ரெண்டு பேரும் அறவெல்லாம் படித்தாங்க அவங்க இருந்துட்டு ஒரு நல்ல இதுதான் ஒரு என்னென்னு சொல்கிறது அப்படி ஒரு ஏற்பாடு அப்படி நடந்தது.
அவரை பொருத்திக் கொள்ளணும், ஏனையவர்களை பொருத்திக் கொள்ள வேண்டும்.
அதோட எங்களோட எங்களோட தாத்தா, எங்களோட பாப்பாட மூத்த தாத்தா அவங்க வந்து பீச்சோடையே தான் இருந்தது. அப்படியே மையத்தில் அடுக்கலை, பீச்சோடையே பீச் சைட்லேயே இருந்தது. அதில் அவங்க போயிட்டாங்க. அப்படி அவங்க ஏலா ஓடி முழங்கால் வருத்தம் நடக்க இயலாது. அதில் ஒரு ஒரு பிள்ளையோட ரெண்டு பிள்ளைகள், ஒரு மகள் மச்சிட ரெண்டு பிள்ளைகள் இல்லை. அவள் ஒரு பீரியடில் தொடர்ந்து அந்த பிள்ளைகளை தேடி தேடி அலைஞ்சியே செஞ்சாங்க. அவள் கொஞ்சம் சோமில்லாமக்கே போயிட்டு கடைசியில் அப்படி கஷ்டப்பட்டா. அப்போ நல்லா இருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டுச்சு. உள்ளத்தில் உதித்த அந்த ஐடியா.
நன்றி டாக்டர் ஜனுஸ் அவர்களே. இன்றைய நாள் நாங்கள் துவிச்சக்கர வண்டி சவாரியின் போது இந்த நினைவு நாளை நாங்கள் நினைவு கூர்ந்த போது இவ்வாறான ஒரு ஏற்பாடு ஒன்று இடம்பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்ட போது அதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்து தன்னுடைய புத்தம்புது மனையை அந்த இந்த இல்லத்தையும் எங்களுக்காக வழங்கி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதோடு அந்த தொகுத்து வழங்குவதற்காக எங்களுக்கு அந்த இராப்போசனத்தை மிகவும் சிறப்பான முறையிலே வழங்கி இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய நண்பர்கள், ஏனைய நண்பர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுடைய அனுபவங்களையும் நாங்கள் எதிர்காலத்திலே எடுக்க வேண்டும். இது ஒரு முதலாவது தொடர் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக நாங்கள் எங்களுடைய கிரிக்கெட் குரூப் இருக்கிறது, அடுத்தது எங்களுடைய அனைத்து நண்பர்கள் வட்டம் இருக்கிறது. நாங்கள் இதை திடீரென்று அந்த பைசிக்கிள் நண்பர்களுக்கிடையிலே ஏற்பட்ட ஒரு ஒரு கருத்து கருத்து கருத்தாளர் மூலமாக அவசரமாக செய்யப்பட்டது ஏற்பாடு ஏனைய நண்பர்களுக்கு நாங்கள் அறிவிக்கவில்லை. அந்த வகையிலே நாங்கள் அவர்களையும் எதிர்காலத்திலே எடுத்து இரண்டாம் மூன்றாம் தொடர்களாக எங்களது அனைவருடைய அனைவருடைய அந்த ஞாபகங்களையும் நினைவுகளையும் நாங்கள் ஒரு ஒரு ஆவணப்படுத்தும் ஒரு நோக்கோடு இது ஆரம்பம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது இடம்பெறும். அதற்கு அதன் பின்னர் இது வெளியிடுவதற்கான ஒரு ஏற்பாடு இருக்கின்றது. ஆக குறைந்த ஐந்து நிமிடங்கள் தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு ஏற்பாடோடு தான் இதை ஆரம்பித்தோம். இருந்தாலும் அது ஒருபோதும் இயற்கையான ஒரு ஒரு சம்பவம். தன்னுடைய அந்த நினைவுகளை கூறுவதற்கு ஐந்து நிமிடங்கள் என்ன, ஐம்பது நிமிடங்களும் போதாது. அப்படி இருந்தும் இதனை சுருக்கி எங்களுக்கு வழங்கிய அதில் மிகவும் நேரடியாக இருந்து நெருக்கத்திலாக இருந்து பாதிக்கப்பட்ட எங்களது நண்பர்களுக்கு ஆஹ் குறுகிய நேரம் தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போது பரவாயில்லை, நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய வல்ல அல்லாஹுக்கும் எங்களுடைய இந்த நண்பர்களுக்கு நன்றி கூறுவதோடு பிரதானமாக எங்களுடைய வைத்திய அதிகாரி எங்களுடைய இந்த நிகழ்வுக்கு ஆஹ் என்ன முத்தாய்ப்பாக என்ன சொல்றது, இந்த பிரதான முத்தா எங்களுடைய டாக்டர் தனுஷ்காரி அவர்களுக்கு நன்றி கூறி, ஓ மௌத்தான நண்பர்களுக்காகவும் ஏனைய கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் மக்கள் இந்த இடங்களிலே ஆஹ் அந்த மரணித்தார்கள் இலங்கையிலே. அதே நேரம் எமது சாய்ந்தமருதூரிலே ஓ அதிகபட்சம் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர், அது மாத்திரமல்ல ஐயாயிரம் பேர் காணாமல் போயிருந்தார்கள் இந்த இலங்கையிலே. ஆகவே அவ்வாறான ஒரு நிகழ்வு சம்பந்தமாக நாங்கள் அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனையும் செய்ய வேண்டியிருக்கின்றது. அந்த பிரார்த்தனையை எங்களது நண்பர் நஜிம் அவர்கள் இதன் பின்னர் செய்வார்கள் என்று கூறி ஆ ஆ ஆ.